அது பாவம்.
மனிதன் கெட்டவனாக ஆவதற்கு சைத்தான் காரணமாக இல்லை? அல்லாஹ் சொல்கிறான் முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனத்தில், நம் நாடி இருந்தால் அனைவருக்கும் நேர்வழியை கொடுத்திருப்போம், மாறாக கெட்ட மனிதர்களாலும் ஜின்களாலும் நரகத்தை நிரப்புவேன் என்ற என் சொல் முந்திவிட்டதுன்னு சொல்லு. அது என்ன விளக்கம் வேணும்?
அதாவது மேட்ரு என்னன்னா விதி, விதி மேட்ரு தான். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நம்ம ஆறு விஷயத்தை நம்பணும். ஆறை நம்புனா தான் ஒருத்தன் முஸ்லீமாக இருக்க முடியும். ஆறு விஷயத்தில் அவனுக்கு நம்பி அல்லாவை அல்லாவை நம்பணும். அல்லாமல் நம்பிக்கை இல்லைன்னு வைங்க, அவன் முஸ்லீம் இல்லை. மலக்குகளே கிடையாதுன்னு சொன்னான்னு வைங்க, அவன் முஸ்லீம் இல்லை. மலக்குமார்களை நம்பணும். அல்லாவிடமிருந்து வேதங்கள் வந்ததை நம்பணும். வேதம்லாம் ஒன்றும் கிடையாதுங்கண்டா என்னவாயிருவான் அவன்? முஸ்லீம் இல்லாமல் போயிடுவான். அது மாதிரி தூதர்களை நம்பணும். அல்லாஹ் வந்து மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி தூதர்களை அனுப்புனான், அதை நம்பணும். நாலாவது. அஞ்சாவது வந்து இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்பட்டு அல்லாஹ் திரும்ப எழுப்புவான், இறுதி நாள் ஒன்று இருக்கிறது, நியாய தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது, அதை நம்பணும். அடுத்து என்ன செய்யணும்? விதியை நம்பணும். ஆறாவது என்ன செய்யணும்? ஆமன்து பில்லாஹி ஓ மலாய்கத்தி ஓ குத்துபிஹி ஓ ருசுலிஹி ஒல் யௌமில் ஆஹிரி ஒல் கத்ரி ஹைரிஹி ஓ ஷர்ரிஹி மினல்லாஹி தாலா. அப்போ நல்லது கெட்டது எல்லாம் அல்லாவிடமிருந்து வருகிறது என்று என்ன செய்யணும்? நம்பணும். இப்போ இந்த ஆறை நம்ம நம்பலை என்று சொன்னால், ஆறில் ஒன்றை நம்பாட்டாலும் ஆறையும் நம்பாவிட்டாலும் அவன் உடனடியாக Islam த்திட்டு வெளியேறிடுவான். அமல்களை விட்டால் வெளியேற மாட்டான். தொழுகை நோன்பு இதை சில குறை செஞ்சான்னு வைங்களேன், பாவியான முஸ்லீமாக இருப்பான் அவன். பாவம் செய்கிற முஸ்லீமாக நீடிப்பான். இந்த நம்புகிற விஷயத்தில் கோளாறு வச்சுன்னு வைங்க, முஸ்லீமாக இருக்கவே மாட்டான். இந்த ஆறு விஷயத்தை அவன் நம்பலை என்று சொன்னால் அவன் அல்லாவிடத்தில் என்னவா இருக்க மாட்டான், லிஸ்ட்லேயே வரமாட்டான். நம்ம வேண்டா மக்கள் தொகை கணக்கெடுக்கும்போது முஸ்லீம்னு சொல்லிக்கிறலாம். அல்லாஹ் கணக்கெடுக்கும் என்ன செய்வான்? நீ முஸ்லீமே இல்லைன்னு தள்ளி விட்டுருவான். அந்த ஆறை ஆறை நம்பி ஆகணும். அந்த ஆறில் ஒன்று எது? விதி. விதியை நம்பி ஆகணும். ஆனால் அந்த விதியை பொறுத்த வரைக்கும் டீப்பாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நிறைய முரண்பாடு மாதிரி தெரியும், குழப்பமாகவும் இருக்கும். விதியை பற்றி நீங்கள் என்ன செய்யுங்க, ரொம்ப ஆழமாக நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து நிறைய இந்த சகோதரர் கேட்ட மாதிரி குழப்பம் இல்லை, அதிகமான குழப்பங்கள் இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். எப்படி தோணுது? இப்போ வந்து நம்ம விதிப்படி தான் ஒருத்தன் தொழுகிறான்னு வைங்களேன். ஏன் தொழுகிறான்? அப்படி விதியில் இருக்குது. ஏன் தொழுவ மாட்டேங்கிறான்? அப்படி தான் எழுதி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் நரகத்தில் போடலாமா? ஒருத்தன் வந்து குடிக்கிறான். ஏன் குடிக்கிறான்? அவன் குடிக்கல, அப்படி தான் எழுதியிருக்கான் அல்ல. அவன் குடிச்சு தான் தீருவான். குடிக்க மாட்டேன்னு அவன் நினைச்சாலும் அவனால் முடியாது. அல்லாஹ் எழுதிட்டா தானே அர்த்தம். விதின்னு எழுதிட்டா அவன் வந்து குடிச்சதுக்காக வேண்டி அல்லாஹ் தண்டிக்கலாமா? விதி இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதே அல்லாஹ் என்னவும் சொல்கிறான், தப்பு செஞ்சால் பிடிப்பேன், நரகத்தில் போடுவேங்கிறான். அப்போ தப்பு நான் எங்கே செஞ்சேன், நான் அப்படி நீங்களே எழுதி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்கலாம்ல அதில். அப்போ பார்த்தா ஒரு குழப்பம் மாதிரி வருதா? பார்த்தா என்ன செய்யுது, என்னடா விதி இருக்குன்னு ஒரு பக்கம் இருக்குது, அப்புறம் தண்டிப்பேன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ அல்லாஹ் வந்து நபிமார்களையெல்லாம் அனுப்புகிறான். நேர்வழி பெறுவதற்காக நபிமார்களை அனுப்புகிறான். நபிமார்களை அனுப்புறது எதுக்காக வேண்டி? கெட்ட செயல் செய்கிறவனை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வர்றதுக்காக வேண்டி. விதின்னு ஒன்று இருந்தால் நபி அனுப்பலாமா? வர்றவன் வருவான், வராதவன் வரமாட்டான். இவரையும் மட்டும் வேஸ்ட்டாக அனுப்பணும்னே. இவர் அனுப்புனாலும் சரி அனுப்பாட்டாலும் சரி, எவன்லாம் வருவானோ அவன்லாம் வந்துடுவான், எவன்லாம் வரமாட்டானோ வரப்போறது இல்லை. இது ஏன் வேஸ்ட்டாக போட்டு நபியை அனுப்பணும் அப்படின்னு கேட்டால், ஆமாம் அதுவும் சரிதானே அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு தோணும். முரண்பாடு மாதிரி தெரியுதா? சரி, நம்மளே என்ன செய்கிறோம், நன்மையா உங்கள் தீமையை தடுங்கிறோம். எதுக்கு வேஸ்ட்டு? எவனா வந்துட போகிறானா? எவன் வரணும்னு எழுதப்பட்டுச்சு அவன் வருவான், வரலன்னு எழுதா வரமாட்டான். நீ எதுக்கு இப்படி வேஸ்ட்டாக Bayan பண்ணுற அப்படின்னு வருமா இல்லையா? அப்போ வந்து இந்த விதியை நம் ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் விதியை நம்பணும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தா விதி இல்லைங்கிற மாதிரி அல்லாவுடைய ரியாக்ஷன்லாம் இருக்குது. அடிப்பேன், தொலைச்சி போடுவேன், ஒழுங்காக இருக்கணும், உன் நீ தப்பு செஞ்சால் உன்னைய பிடிப்பேன் அப்படின்லாம் சொல்கிறத பார்த்தா நம்ம தான் செய்கிறோங்கிற மாதிரி சில வசனம் சொல்லுது. சில வசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை அல்லாஹ் தான், அல்லாஹ் டிசைட் பண்ணபடி தான் எல்லாம் நடக்குது, இப்படி இருக்கிறது. Hadhees கள்லாம் இந்த மாதிரியான ரெண்டு கருத்துடையது இருக்கிறது. அப்போ இதை நீங்கள் மறுக்க முடியாது. ஒரு இலை ஒரு இலை கீழே விழுவதாக இருந்தாலும் ஒலா ரத்தபின் ஒலா யாபிசின் இல்லா ஃபி கிதாபின் முபீன். ஒரு இலை காய்ந்த இலையோ ஈரமான இலையோ கீழே விழுந்தாலும் இன்னைக்கு அது விழும்னு எழுதியாச்சுங்கிறான் அல்லாஹ். மனுஷனை விட்டு தள்ளுங்க, ஒரு இலை மரத்திலேருந்து கீழே விழுந்தாலும் இந்த மரத்தில் இந்த இலை இத்தனை மணி இத்தனை செகண்ட் இத்தனை மைக்ரோ வினாடியில் கீழே விழுந்து இத்தனை செகண்டில் வந்து சேரும்னு எழுதி வச்சுட்டான் அல்லாஹ். இந்த உழுவுறது முன்னாடி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். ஒமா தஷாவுன இல்லா ஐயஷா அல்லா, நீங்கள் ஒன்று நினைக்கிறதா இருந்தால் நீங்கள் நினைப்பீங்கன்னு அல்லாஹ் அதுக்கு முந்தைய நினைச்சிட்டானா. அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவன் நினைக்காமல் நீங்கள் நினைக்கவே முடியாது, செய்கிறத விட்டு தள்ளுங்க. நம்ம ஒன்று நினைச்சோம்னு சொன்னால் நீ நினைக்க வேண்டும் நான் நினைச்சிட்டேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் எதை நினைத்தாலும் அதுக்கு முந்தைய நான் நினைச்சிட்டேன் அதை. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம நினைக்கிறது கூட நமக்கு ரைட் இல்லை. ஒரு பக்கம் இருக்கிறது, இன்னொரு பக்கம் என்ன இருக்கு, நன்மை ஏவணும், தீமையை தடுக்கணும். திருடுனா கையை வெட்டுவேன், ஏன் வெட்டணும், அவனா திருடுனா, அவன் எங்க திருடுனா, அவனுக்கு எழுதிட வச்சிருக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி திருடுனா கையை வெட்டணும். உலகத்திலையும் சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, மறுமையிலும் இருக்கிறது. ஒரு குழப்பமா இருக்கா? இந்த குழப்பம் நமக்கு மட்டும் இல்லை, சஹாபாக்கள்கிட்டே இந்த மாதிரி குழப்பம் வந்து போச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்கள்கிட்ட என்ன செய்யுது, சஹாபாக்கள் ரெண்டு குரூப்பாக உட்கார்ந்து கொண்டு ஒரு ஒரு சஹாபி என்ன செய்கிறாரு, எல்லாம் விதிப்படி நமக்கு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறார். இன்னொருத்தர் அதெல்லாம் கிடையாது, நம்ம செய்யறது நம்ம தான் பொறுப்பு, நம்ம விளங்கி தானே செய்கிறோம் அப்படிங்கிறார் ஒருத்தர். இப்படி ரெண்டு குரூப்பாக என்ன செய்கிறாங்க, இப்படியும் வசனம் இருக்குது, ரெண்டு பேரும் பொய் சொல்லலை. இவரும் சில Quran வசனத்தை தான் சொல்கிறாரு, அவரும் சில Quran வசனத்தை தான் சொல்கிறாரு. அப்போ ரெண்டையும் வச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துடுறாங்க. இந்த சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துடுறாங்க. வந்த உடனே முகமெல்லாம் அப்படியே மாதுளம்பழம் வெடித்தது போல செக்க செ கோவத்தில் அப்படி மாறிடும். அவங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன செய்கிறேன், முகம் ரொம்ப செவந்து போய்விடும். அவங்க ஆல்ரெடி சிவப்பாக இருப்பாங்களா, கோவத்தில் ரொம்ப செவந்து போய்விடும். அப்போ அந்த மாதிரி வந்து செக்க செவேர்னு முகமெல்லாம் செவந்து போய் நினைஞ்சாங்க. உங்களுக்கு முன்னர் சென்ற சமுதாயம் நாசமாக போனது எதனால் என்றால், இந்த விதி சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய வசனங்களை ஒன்றோடு ஒன்று மோத விட்டு, இது சரி அது இதுக்கு அது மோது அதுக்கு இது மோது, இப்படி நடந்து கொண்டாங்களே, இதனால தான் நாசமானீர்கள். விதியை பற்றி சர்ச்சை செய்யாமல் நம்புங்கள் அப்படின்ட்டாங்க. அது முரண்பாடு மாதிரி தான் இருக்கும். முரண்பாடு மாதிரி இருந்தாலும் விதியை எதை வேண்டாலும் நீங்கள் லாஜிக்காக நீங்கள் பதில் சொல்லலாம். Islam த்தில் எந்த சட்டத்தை கேட்டாலும் சரி அதுக்கு தர்க்க ரீதியாக பதில் சொல்ல முடியும். ஏன் இப்படி ஏன் அப்படின்னு எதை வேண்டாலும் கேளுங்க, அனைத்துக்கும் என்ன செய்ய முடியும், லாஜிக்கான முறையில் Islam த்தில் பதில் உண்டு. சிந்திக்க சொல்லுது இந்த மார்க்கம். இந்த விதியை பற்றி மட்டும் என்ன சொல்லுதுன்னா, விதி இருக்குன்னு நம்பு, அதே நேரத்தில் சில முரண்பாடு மாதிரி தெரியும், அது ரெண்டையும் மோத விட்டுட்டு இருக்காத, அதையும் நம்பு இதையும் நம்பு என்கிற அளவோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து இது ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இப்படி தான் நம்ம எல்லாரும் நம்பிக்கிட்டு வந்தோம். ஆனால் இப்போ நம்ம வாழ்கிற காலத்தில் இந்த முரண்பாடுக்கு இப்போ தெளிவு கிடைச்சி போச்சு. இப்போ பதினாலு நூற்றாண்டு மக்களுக்கு கிடைக்காத ஒரு தெளிவு யாருக்கு கிடைக்குது? நமக்கு கிடைக்குது. இப்போ என்ன கிடைக்குது? இப்போ என்ன செய்யறான்னு சொன்னால், மூளையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு கலையை மனுஷன் கற்றுருக்கிறான். இப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டால், மனிதர்களுடைய மூளையை வந்து ஸ்கேன் பண்ணி அவன் வந்து அவன் ஒவ்வொரு செயலும் செய்வதற்கு என்ன காரணம்னு ஆராய்ச்சி பண்ணுறான். அவன் ஆராய்ச்சி பண்ணி மூளைகளை எல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு ஒரு பதினைந்து நாளைக்கு முன்னாடி ஹிந்து பேப்பரில், ஹிந்து பத்திரிகையில் பெரிய ஆய்வு கட்டுரை என்ன செஞ்சிருக்கிறான், அதில் வெளியிட்டிருக்கிறான். அதில் என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஒருவன் கெட்ட செயலை செய்கிறான் என்று சொன்னால் அவன் வந்து அவன் செய்யலத, மூளை அப்படித்தான் இருக்குது, அவன் நினைச்சாலும் அவனால் என்ன செய்ய முடியாது, அதிலிருந்து விடுபட இயலாது, அப்படித்தான் அது என்ன செய்யப்பட்டிருக்கு, படைக்கப்பட்டு. திருடுறான்னு சொன்னால் திருடனுக்குன்னு ஒரு சைஸாக மூளை இருக்குமா. விபச்சாரம் பண்ணிக்கிட்டு திரியிறான் பாருங்க, அவனுக்கு மூளையில் அது ஒரு டைப்பாக மாற்றப்பட்டிருக்குமா, அதுதான் அவன் அப்படி தூண்டுமா. இப்போ பயான கேட்பான், Hadhees ஐ கேட்பான், போய் திருடுவான். Hadhees கேட்க வந்துட்டு திருடுவான். Hadhees கேட்க வருவான், Bayan கேட்க வந்துட்டு இப்போ போன திருட்டு ஓடி போயிடுவான். எதுக்கு அப்படி செய்கிறான்? மற்றெல்லாம் கரெக்டாக இருப்பான், அவனுக்கு அந்த ப்ரோக்ராம் அப்படி இருக்கிறது. அது சொல்கிறாங்க அப்படி என்ன சொல்கிறான், மூளையில் வந்து எல்லா மூளையும் எடுத்து பார்த்தா ஒவ்வொரு வகையான டைப்புக்கு ஒவ்வொரு வகையான ரிசல்ட் இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பில் இன்னென்ன மாதிரி செயல் செய்கிறான், இந்தந்த மாதிரி மூளை இருந்தால் இந்தந்த மாதிரி செய்கிறான்னு சொல்லி மூளையை ஆய்வு செஞ்சு நம்மளை நல்லவனா கெட்டவனா குறிப்பிட்ட செயலை செய்கிறவனா மாத்துறது எதுதான்? மூளை தான். நீங்கள் கிடை நீங்கள் நினைச்சு செய்கிறது கிடையாது என்று ஒரு பக்கம் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் வந்து மரபணுக்களை ஆய்வு செய்கிறான். இது மூளை ஆய்வு செய்கிறது. அது போக நம்ம மரபணுக்கள் உடம்பு முழுவதும் இருக்கு இல்லையா, அந்த மரபணுக்களை எடுத்து ஆய்வு செய்யும் பொழுது சில மரபணுக்கள்னால சில தவ சில விஷயங்கள் அவன்கிட்ட பாரம்பரியமாக வருது, அதன் அடிப்படையில் அப்படி செய்கிறான் என்று முடிவெடுக்கிறான். அப்போ இந்த ரெண்டையும் இணைச்சி வச்சு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், மனிதர்கள் செய்கிற பெரும்பாலான செயல்கள் வந்து அவங்களால் செய்கிறது கிடையாது. ஓ, அப்படியே இந்த தலைப்பு எப்படி கொடுத்துருக்கான்னு கேட்டால், ஒருத்தன் மதர் தெரசாவாக ஆவதும், அவன் அவன் பாஷையில் அப்படித்தானே, மதர் தெரசாவாக ஆகுறது ஒசாமா பின் லேடன் ஆவதும் அவன் இல்லை. அவன் தலைப்பு அந்த கட்டுரைக்கு பேர். அவன் ஒசாமாட்ட கெட்டவன் வச்சிருக்கிறான், அவன் மதர் தெரசான்னு நல்லவன் வச்சு அவன் அவன் பார்வையில் அவன் வச்சு என்ன செய்யறான், மதர் தெரசான்னா மதர் தெரசாவெல்லாம் காரணம் இல்லை, அப்படி மூளையில் அப்படி இல்லை அப்படி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டான் அல்ல. ஒசாமா இப்படி இருந்தாருன்னா அவரா ஒசாமா இருந்தார் அப்படி, அப்படித்தான் அந்த மூளை அந்த மூளை உனக்கு இருந்தால் நீ அப்படி தான் செய்வ. ஒசாமா மூளை எடுத்து உனக்கு வச்சிருந்தோம்னா நீ ஒசாமா செஞ்ச வேலையை செய்வ. தெரசா மூளை எடுத்து உனக்கு வச்சோம்னா தெரசா மாதிரி நீ இருப்ப. இந்த மூளை அங்கேயும் அந்த மூளை இங்கேயும் வச்சா அந்த தெரசா வந்து என்ன ஆயிருவாங்க, ஒசாமா வேலையை செஞ்சுட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறான் அவன். அப்போ இதில் மேட்ரு என்னது, அவங்க செய்யலை, மூளை தான் தீர்மானிக்குது அப்படி சொல்லிட்டு, சரி அப்படி இருந்தா இதை கண்டுபிடிச்சான்ல விஞ்ஞானி, இதை ஆராய்ச்சி பண்ணி அவன் வீட்டில் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான். அவன் என்ன செய்வான்? போலீஸுக்கு போவானா இல்லையா? போலீஸ் போகலாமா? இவன் கண்டுபிடிச்சிருக்கிறான் இல்லைங்க, இவன் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புக்கிறான், போலீஸுக்கு போகலாமா? அவனா திருடுனா? அவன் நினைச்சா அவன் மூளை எப்படி இருக்காரு, இதை விட்டுட்டு போங்கன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டேங்கிறான். அவன் அப்பனே ஒருத்தன் கொண்டு விட்டான்னு வைங்க, உடனே என்ன செய்யறான், கொன்னவனை நானும் கொல்லுவேன்னு நிற்கிறான். நீ ஏன்டா கொல்ற, அவன் ப்ரோக்ராம்ல என்ன கொண்டிருக்கிறான், அவனா செஞ்சான் அப்படின்னு கேட்டா அதாங்க விளங்கலை. ஆனால் இதான் உண்மை விளங்கலைங்கிறான். இப்போ என்ன சொல்றான், விதி இருக்குது, அது முரணா தான் இருக்கு, விதி இருக்கவும் செய்யுது, விதி இருக்கிற மாதிரி நம்ம நடக்கணும், விதி இல்லைங்கிற மாதிரி நடக்கணுங்கிறான். என்ன சொல்றான், இப்படித்தான் இருக்குங்கிற ஒத்துக்குருவாகலாம், இல்லைங்கிற மாதிரி தண்டிக்கவும் செய்வாகலாம். குற்றவாளியை தண்டிக்கவும் செய்வானா இவன்? ஏன்டா தண்டிக்கிற, அவன் எங்கடா செஞ்சான், கொலை அவனா செஞ்சான்னு கேட்டா அவன் செய்யலை, ஆனால் அவனை தான் நான் தண்டிப்பேங்கிறான். அப்போ நீ நம்புறியா நம்பலையா? இப்போ நீ என்ன செய்யற? எங்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்டில்லப்பா, அந்த கேள்வி ஒன்றை இப்போ கேட்குறமே. Islam த்தை நோக்கி இந்த அறிவுலகம் எந்த கேள்வியை கேட்டுச்சோ அந்த கேள்வியை நம்ம கேட்குற மாதிரி அவன் இப்போ தடுமாறி நிற்கிறான். இப்போ அப்போ என்ன விளங்குது? இதில் ஏதோ ஒரு மேட்ரு நமக்கு விளங்கலை. நம்முடைய அறிவை கொண்டு இது உண்மைன்னு ஒத்துக்கிறவும் செய்கிறான், இப்படி தான் நடக்கவும் செய்யணும். திருடுனா அடிக்கத்தான் செய்யணும், அதே நேரத்தில் அவன் திருடலன்னு சொல்லவும் செய்யணும். என்ன செய்யணும்? திருடுனா அடிக்கவும் செய்யணும், கொலை செஞ்சால் கொலைக்கு கொலையும் செய்யணும். அதே நேரத்தில் என்னவும் சொல்லிக்கிறேனே, அவன் செய்யலை கொலை அவன் ஏது அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற விஞ்ஞானி சொல்றான். நான் சொல்லலை. விஞ்ஞானத்தினுடைய இந்த முடிவு எந்த Islam த்தினுடைய விதி நம்பிக்கையை பற்றி கொஸ்டின் பண்ணாங்களோ அந்த கொஸ்டினை அவனையே அல்ல ஆளாக்கி என்ன செய்யறான், அவனையே அதில் வந்து ஆளாக்கி, ஆமாம் எங்கள் அறிவு அவ்வளவுதான், அறிவுக்கு எட்டலை அதான் உண்மைங்கிறான். முரணா இருக்குதான் செய்யுது. எப்படி ரெண்டையும் வந்து லாஜிக் படி இணைக்கிறேன்னு எங்களுக்கு தெரியலை, ஆனால் இதான் உண்மை, எங்களுக்கு புரியலைங்கிறான். அப்போ விதியை பற்றி வந்து Islam சொன்ன அந்த விதி தானே இது. இப்போ இவன் சொல்றான், இப்போ கண்டுபிடிச்சு சொல்றானே, இந்த விதியைத்தானே இவன் சொல்றான். அப்போ விதிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதா ஒத்துக்கிட்டானா இல்லையா? இவனும் ஒத்துக்கிட்டானா இல்லையா? மூளையெல்லாம் ஆய்வு பண்ணி அப்படி தான் மூளையில் இருக்குன்னு எழுதுனதை பார்த்துருன்னு சொல்றானே. அப்போ எழுதுனதை வந்து படம் எடுத்து பார்த்துட்டு என்ன செய்யறான் இவன், இந்த மாதிரி இது இப்படி தான் இருக்குன்னு சொல்லவும் செய்கிறான். அவன் செயலுக்கு அவன் தான் பொறுப்பாளின்னு சொல்லவும் செய்கிறான். அவன் செயலுக்கு அவன் பொறுப்பாளி இல்லைன்னு சொல்லிக்கொண்ட அவன் செயலுக்கு அவன் தான் பொறுப்பாளிங்கிறான். பொறுப்பாளி இல்லை ஆனால் பொறுப்பாளி இப்படிங்கிறான். யார் சொல்றா? விஞ்ஞானி சொல்றான். அப்புறம் என்ன உனக்கு குழப்பம் வருது? ரசூல்லா எவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க, இதில் மட்டும் சர்ச்சை பண்ணாதே தீர்வு வராதுன்னாங்க. விஞ்ஞானிக்கும் வரமாட்டேங்குது. பதினாலு நூற்றாண்டா கூப்பிட்டே இருந்தா விட்டுருவோம். விஞ்ஞானிக்கு என்ன வரமாட்டேங்குது? ஆம், நம்ம விஞ்ஞானி நம்மள்ட்ட கேள்வி நம்ம கேட்கலாது. பகுத்தறிவாதி வந்தான்னு வைங்க, உன் சயின்ஸ் படி வாடான்ருவோம். விதி நீங்கள் குழப்புறீங்க, சரி நாங்கள் குழப்புறோம் வாங்க, குழப்பம் இல்லாமல் நீங்கள் வாங்க அப்படின்னு கேட்டால் உன் சயின்ஸ் என்னடா சொல்லுதுன்னா சயின்ஸாக தான் சொல்லுது. அப்போ விதியை நம்புறது அப்படி ஆக்சுவலாக சயின்ஸ். அது விதியை நம்புறது முரண்பாடாக இருக்குங்கிறீங்களே, அது முரண் இல்லை. இப்போ அதான் சயின்ஸ், அதுதான் அறிவியல், அதான் உண்மை. நமக்கு விளங்கி கொள்ள முடியலை, என்னமோ ஒன்று இருக்குது அதில். நமக்கு அந்த நம்ம லாஜிக்கு ஒமா ஊத்தித்து நிலையிலுமே இல்லா கலீலா, நீங்கள் குறைவாகத்தான் அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள்னு முடிச்சுக்கிறணும். அதே நேரத்தில் விதியை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று நீங்கள் பார்க்கணும். விதியை நம்புறதுனால நமக்கு பெரிய நன்மை இருக்குது. Islam எப்படி விதியை நம்ப சொல்லுது? நடந்ததுக்கு தான் விதியை நம்பணும், நடக்க போகிறதுக்கு விதியை விதியை நம்பக்கூடாது. தொழுவாடா, அது விதியில் இருந்தால் தொழுவேன், அது சொல்லக்கூடாது. ஏன்? அது நடக்கலை. இனிமே எதிர்காலத்துக்கு எதை நீங்கள் பேசக்கூடாது, விதியை பேசவே கூடாது. நடந்துருச்சு, அப்போ மௌத்தா போயிட்டாரு, அவருடைய விதி இப்போ தெரிஞ்சு போச்சுல, கீழே நான் விழுந்துட்டு மண்டை உடைஞ்சு போச்சு, அது விதி. உழுவு முந்தி விதின்னு கண்டுபிடிக்கலுமா? முடியாது. அப்போ ஒரு காரியம் ஒரு செகண்டுக்கு முந்தி என்னெல்லாம் நடந்து விட்டதோ அதெல்லாம் விதி, தெரிஞ்சு விட்டது. அடுத்த செகண்டில் என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது, விதி இல்லை. அப்போ வருங்காலத்துக்கு விதி இல்லைங்கிற மாதிரி நீங்கள் உழைக்கணும், விதி இல்லைங்கிற மாதிரி பாடுபடணும். கடந்த காலத்துக்கு விதி தலையில் போட்டுட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும். இப்படி சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்ற, ஏன் இப்படி ஒன்றை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று கேட்டால், அல்லாஹ் Quran ல இந்த காரணத்தை சொல்றான். என்ன சொல்றான்? லி கைலா தசௌ அலாமா ஃபாத்தகும், உங்களுக்கு தவறி போனதற்காக வேண்டி நீங்கள் கை சேதப்படக்கூடாது என்பதற்காகவும், வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் தந்திருப்பதில் நீங்கள் மமதை அடையக்கூடாது என்பதற்காகவும் இந்த விதிங்கிறது நான் ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறேன். எப்படி?
நமக்கு ஒரு நெருக்கமான, நம்மளுக்கு தாங்க முடியாத ஒரு ஆள் இறந்து போயிட்டார், அந்த இழப்பை நமக்கு தாங்க முடியலை. விதியை நம்பாத ஒருத்தனாக இருந்தால் போயிட்டாரே போயிட்டாரே போயிட்டாரேன்னு ஒன்றரை வருஷத்துக்கு சொல்லிகிட்டே இருப்பான். ஒன்றரை வருஷத்துக்கு சொல்லிகிட்டே இருந்தாலும் கிறுக்கன் ஆயிடுவானா இல்லையா? போயிட்டாரு, பொண்டாட்டி போயிட்டாலும் புருஷன் போயிட்டானு தான் சொல்லிட்டு இருக்கான்னு வைங்க. இதையே புலம்பிக்கிட்டு தெரிஞ்சான்னு சொன்னால் இவன் மனசு நிம்மதி அடைய தொழில் பண்ண மாட்டான், வியாபாரம் பண்ண மாட்டான், கிறுக்கன் பையன் பைத்தியக்கார மாதிரி என்ன செய்வான், எல்லாத்தையும் எப்படி இருப்பான், பைத்தியக்கார மாதிரி போயிடுவான். விதியை நம்பினான்னு வைங்க, நம்ம என்னங்க செய்யறது, அல்லா நாடி இருக்கு, நம்ம என்ன செய்யறது, நம்ம எல்லா வைத்தியம் உங்களுக்கு தானே பார்த்தோம், போகணும்னு அல்லா எழுதி வச்சு இப்படி நினச்சி பாருங்க, ரிலாக்ஸ். மூணே நாளில் நார்மல். அல்லா என்ன சொல்கிறான், இந்த விதி எதுக்கு தந்திருக்கிறேன்னு கேட்டால் நடந்ததை வந்து உங்களை பாதிக்காது. விதி மேலே தூக்கி போட்டு பாருங்களேன். பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருந்தீங்க, திடீர்னு பிச்சைக்காரனாக போயிட்டீங்க, இதுக்காக வேண்டி பைத்தியம் முடிச்சு அலையணுமா? என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யறது, அல்லா அப்படி எழுதியிருக்கான், இப்படி ஆகணும்னு இது வரைக்கும் தரணும்னு எழுதுனா தந்துட்டான், இல்லைன்னு எழுதிவிட்டா நம்மளால் ஜெயிக்க முடியுமா? இதை விட்டு தள்ளிட்டு போடா வேற வேலையை பாடுறான்னு நினச்சி பாருங்க, உடனே நார்மல். அப்போ முஸ்லீமில் வந்து உடனடியாக நார்மல் லைஃப் கிடைச்சி போயிடும் விதியை நம்பக்கூடிய முஸ்லீமாக இருந்தால் அப்படிங்கிற ஒரு நன்மை. அதே மாதிரி ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டான்னு வைங்க, டேய் நான் எப்படி ஆள் தெரியுமா, அது வராமல் என்ன செய்யணும், என்னால் இது வரல, அல்லாது நான் என்ன செய்யறது, அல்ல எழுதுனா கிடைச்சிருச்சுன்னா திமுறும் வராது. உனக்கு பெரிய பாக்கியம் கிடைச்சிட்டா உனக்கு திமுறும் வரக்கூடாது. பெரிய இழப்பு ஏற்பட்டுருச்சுன்னா உனக்கு கை சேதப்பட்டு கவலைப்பட்டு நொந்து போய் பைத்தியம் முடிச்சு அலைஞ்சிடக்கூடாது. நிம்மதியாக மனுஷன் உலகத்தில் வாழணும், நடுநிலையோடு இருக்கணும், நிதானம் தவறக்கூடாது. அதனுடைய சுமை தாங்கி தான் விதி. விதிங்கிற சுமை தாங்கிறதுக்கு வச்சுட்டீங்கன்னா உங்கள் சுமையில் அது வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறத அல்லாஹ் Quran ல சொல்கிறான், நான் சொல்லலை. விதியை நம்புறதுக்குரிய நன்மையை யோசிச்சு பாருங்க. அந்த லாஜிக் படி இந்த விளங்கலை, சயின்ஸ்லையும் விளங்கலைன்ட்டான். இப்போ சயின்ஸ் காலத்தில் வாழ்றதுனால ரொம்ப டீப்பாலாம் போயிட்டு இருக்க வேண்டியதில்லை. சயின்ஸும் அதான் Islam அதான் சொல்லுதுன்னு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்போ நமக்கு புரியலை, விட்டுற வேண்டியதுதான். அதே நேரத்தில் நன்மை இருக்கா இல்லையா? நிச்சயமாக நன்மை இருக்குது. இதை வந்து கேரளாவில் என்ன செஞ்சான், அதிகமாக தற்கொலை பண்ணக்கூடிய மாநிலம் கேரளா தான். ரொம்ப படித்தவன் அங்கே தான் இருக்கிறான், ரொம்ப தற்கொலை பண்ணுறவன் அங்கே தான் இருக்கிறான். அப்போ கேரளாவில் அதிகமாக தற்கொலை பண்ணவொன்னே ஒரு அரசாங்கத்தில் ஒரு கமிட்டியை போட்டு ஏன் இந்த மாதிரி அதிகமாக நம்ம நம்ம மாநிலத்தில் தற்கொலை நடக்குன்னு ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணும் பொழுது ஒவ்வொரு வகையாக லிஸ்ட் எடுக்கிறான். எப்படி எடுக்கிறான்? இருபதுக்கு மேலே, இருபது வயசுக்கு மேலே எத்தனை பேர் தற்கொலை பண்ணுறான், இருபது கீழே எத்தனை தற்கொலை பண்ணுறான், கல்யாணம் பண்ணின ஆள் எத்தனை பேர் தற்கொலை பண்ணுறான், கல்யாணம் பண்ணாத ஆள் எத்தனை தற்கொலை பண்ணுறான், ஆம்பளையில் எத்தனை தற்கொலை, பொம்பளை எத்தனை தற்கொலை, இப்படின்னு வகை வகையாக எடுக்கும் பொழுது அதில் ஒரு கொஸ்டின் வைக்கிறான். மதத்தை வச்சு வைக்கிறான். முஸ்லீமில் எவ்வளவு, இந்துவில் எவ்வளவு, கிறிஸ்தவரில் எவ்வளவு, எத்திஸ்ட்டு அதாவது நாத்திகர்கள் கடவுள் மறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள எவ்வளோ பேர் சாவுறான் தற்கொலை பண்ணுறான்ட்டு ஒரு கணக்கு எடுக்கிறான். கணக்கு எடுத்தால் அவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது. முஸ்லீம் தான் தற்கொலை செய்ய ரொம்ப கம்மியாக இருக்கிறான், கடவுளை இல்லைங்கிறான், அவன் தற்கொலை செஞ்சு நிறைய செத்துருக்கிறான். அப்போ இந்துக்கள் நிறைய பேர் சதவீதத்துக்கு மேலே தற்கொலை செய்கிறான். சதவீதம் நம்ம இருபத்தஞ்சி சதவீதம் கேரளாவில் இருக்கிறோம் என்று கேட்டால் நம்ம அஞ்சு சதவீதம் பேர் தற்கொலை பண்ணுறோம்.
இருபத்தஞ்சி சதவீதம் தான் இருபத்தஞ்சு பேர் தற்கொலை பண்ணணும்ல, அப்படி ஆக மாட்டேங்குது. கம்மியாக தான் தற்கொலை நடக்குது முஸ்லீமில். அப்போ என்னத்தினால இப்படி நடக்குது ஆய்வு பண்ணும் பொழுது அவங்களுடைய சிறு வயதில் ஊட்டப்பட்ட மத நம்பிக்கை அவங்கள தற்கொலையில் தடுக்குது. எல்லாம் அவன் செயல்னு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க மூணு நாளில் நார்மல் ஆகிடுறாங்க, எத்தனை நடந்தாலும் அவங்கள பெருசாக பாதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அப்போ விதியினால் இந்த சமுதாயம் தற்கொலைக்கு போகாமல் தடுக்கப்படுது பாருங்க. அதை நினச்சிக்கிட்டு போயிட்டே இருங்க. சூட்சம விலங்கலை, விஞ்ஞானிங்க விலங்கலை விட்டு தள்ளிட்டு போங்க, அங்கே போய் பார்த்துக்குருவோம். மறுமையில் அல்ல விளக்குவான். மறுமையில் அது புரியும். இப்போ புரியாமல் இருக்குதுல்ல, அங்கே போனீங்கன்னா ஏன் உனக்கு நரகத்து தரணுங்கிறதுக்கு ரிசல்ட் விட கிடைக்கும், ஏன் இப்படி எழுதுனா என்பது விட கிடைக்கும். அப்போ முரணா இருக்காது. அப்போ மூளையில் கொஞ்சம் சக்தியெல்லாம் அதிகப்படுத்திடுவான். அது வந்து அந்த புதிரை வந்து என்ன செய்யும், விடுவிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி நீங்கள் விளங்கிக்கிறேன்னு விதி ஒரு விளக்கம்னு சொல்லி அதில் கூடுதலான நிறைய பாயிண்ட்கள்லாம் ஆதாரங்கள்லாம் போட்டு நினைஞ்சிருக்கிறோம், விளக்கி இருக்கிறோம். வாங்கி பார்த்துக்கிறோங்க.